ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானன் செய்யும் அணி நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன், அதாவது வார ராசி பலன்கள் ஜூலை 6 முதல் ஜூலை 12 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை 10ஆம் தேதி உங்களுக்கு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். சனி ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா 3ஆம் இடத்துல மீனத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். 3ஆம் இடத்துல சனி பகவானுக்கு உகந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க. அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ சில பிரச்சனைகளை கொடுத்தாரோ இல்லை கெடுதலை தந்தாரோ, இனி அவர் நல்லது செய்வதற்கான ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த குரு பகவான் 6ல் இருக்கார். 6இல் குரு ஊரில் பகை என்று சொல்லக்கூடிய நிலை இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார் பாருங்க. யார் ஒருவனுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் அது அற்புதமான ஒரு சூழல். அதாவது தொழிலில் விருத்தி இருக்கும், உத்தியோகத்தில் வளர்ச்சி இருக்கும், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. 10ஆம் இடம் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்பி கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அந்த அளவுக்கு தொழிலில் நீங்கள் வந்து முனைப்போடு ஈடுபட்டு ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். 2ல் ராகு இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை வரும். ராகு இருக்கிற இடத்த பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். பட் இருந்த போதிலும் அவர் குரு பார்வையில் இருக்கிறதால பண வரவு கூட அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும்.
மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பாருங்கள், 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் 5ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போது 5இல் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் 10 குடையவன் இருக்கிறார் என்று சொன்னால் அப்போது வலிமையோடு இருக்கின்றார், ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவம் பெற்ற சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். கலை, அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய டெக்னிக்கலில் வேலை பார்க்குறவங்க, அசிஸ்டண்ட்டு, டைரக்டரு, எடிட்ரு, கேமராமேன், புகைப்பட கலைஞர்கள், மற்றபடி ஹீரோ, அதாவது முக்கியமான ரோல் நடிக்கக்கூடிய ஹீரோ, ஹீரோயின் கதாபாத்திரம், மற்றபடி வயதான ரோல், குணச்சித்திர ரோல், யாராக இருந்த போதிலும் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கூடி வரக்கூடிய நிலை. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து எல்லா மாதமும் ஆட்சி பெற போகிறார். அவர் ஆட்சி பெறுவது ஒரு மாதம் தானே. அப்போ இந்த ஒரு மாத காலமும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான, ஒரு பாராட்டக்கூடிய, ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அம்சம் என்று சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிலையம், அதாவது ஒப்பனை, அழகு ஒப்பனை நிலையம், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான நேரம், காலம். இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, மற்றபடி உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னும் பொழுது வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், அரசு கருவூலத்தில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, நல்ல சலுகைகள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் 8இல் அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலேயே தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. வண்டி வாகனங்களால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த 11ஆம் இடத்தை 11ஆம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். நல்ல ஒரு மூத்த சகோதரர்களால் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த சனி பகவான் பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆதலால் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தொழிலில் பின்னடைவு ஏற்படுதல், தந்தைக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுவது என்பது, 10க்குடைய சுக்கிரன் ஆட்சி பெறுவது என்பது தொழில் உத்தியோகம் சிறப்பான ஒரு சூழல். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களும் சரி, செக்யூரிட்டிஸ் யூனிஃபார்ம் போட்ட ப்ரைவேட் செக்யூரிட்டி, மற்றபடி விவசாயத்துறை, ரசாயனத்துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் எல்லோருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இது வருகிறது. மற்றபடி 8இல் செவ்வாய் இருப்பது, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருப்பவர்கள், அதுவும் 8இல் செவ்வாய் கேதுவின் பிடியில் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி தேவையில்லாத இடத்துல போய் ஏதாவது லாக் ஆகிடுவீங்க. ஏதாவது ஒரு இடம் முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த காசை கொடுத்து அக்ரிமெண்ட் போடுவீங்க. அப்புறம் பார்த்தா அது பத்திரம் சரியில்லாமல் இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு நிலை இருக்கும். பட் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி உங்களுக்கு 12ஆம் வீட்டை குரு பார்ப்பது அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. வேளா வேலைக்கு உண்பது, உறங்குவது, மற்றபடி வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அமைப்புகள், இல்லை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் கூடி வரும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள்.
இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.